அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதில் நவம்பர் மாதத்தில் என்னென்ன பயிற்சிகள் எந்தெந்த தேதிகளில் நடைபெறுகிறது என்பதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கான இந்த அறிமுக காணொலியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. என்னோட பேர் ரா. மகேந்திரன். நம்ம இது ஓராண்டுகளுக்கு மேலாக இணையவழியில் நடத்திட்டு வர்றோம். ஏற்கனவே 450 வகுப்புகளுக்கு மேல் நடத்தியாச்சு. இது தொடர்ந்து அப்படியே நடந்துகிட்டே தான் இருக்கும். வகுப்புகளின் எண்ணிக்கையை கூட நம்ம குறைச்சிருக்கோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதில் வந்து மிக முக்கியமாக கட்டணம் இல்லாமல் நடைபெறக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து, அதாவது நவம்பர் மாதத்தில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு திட்டமிட்டிருக்கோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு 2 நாள் பயிற்சி வகுப்புகள் மிக குறைந்த கட்டணத்தில் 2 நாள் தியான வழி பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. இதில் வந்து வர்ற மாதம், அதாவது நவம்பர் மாதத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இரவு 7 மணிக்கு பயிற்சியை திட்டமிட்டிருக்கோம். இதுதான் நீங்கள் நினைவில் வச்சுக்கிறது எளிதாக. இதை தவிர இந்த நேரங்களில் பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு சிரமமாக இருக்கக்கூடியவர்களுக்கு உதவும் வகையில் கோர்சஸ் 3 நாள், 5 நாள், 10 நாள் பயிற்சி வகுப்புகள் கோர்சஸாக பண்ணியிருக்கோம். அது பெண்களுக்குன்னு தனியாக 3 நாள் பயிற்சி இருக்குது. நீங்கள் அது எப்போ வேணாலும் பதிவு பண்ணி உடனே கற்றுக்கொள்ள துவங்கலாம். அது 3 நாள்னு சொன்னால் கூட, 3 நாள், 5 நாள், 10 நாள்னு சொன்னால் கூட எல்லா பயிற்சி வகுப்புமே 2 நாள் அது கூட எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருக்கும். நீங்கள் அக்சஸ் பண்ணி கற்றுக்கலாம். ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு நம்ம முக்கியமாக மக்களுக்கு வந்து இந்த தகவல்களை சரியான சமயத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக நம்மளுடைய டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை நீங்கள் பயன்படுத்திட்டு அதில் இணைந்து கொண்டு நீங்கள் தொடர்ந்து அதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கே வந்து தகவல்கள் நம்ம பகிர்ந்து கொள்கிறோம். இதை தவிர நிறையா ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியும் என்னுடைய காணொலிகளில் தேவையான தகவல்களை எடுத்து பல்வேறு மொழிகள்லையும் இப்போ பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சிட்டோம். அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்னு நான் கேட்டுக்கிறேன். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். நவம்பர் மாதம் முழுவதும் மீண்டும் ஒரு முறை கட்டணமில்லாமல் நடைபெறக்கூடிய பயிற்சி வகுப்புகள் அனைத்தும் செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு துவங்கி நடைபெறும். அதேபோல் 2 நாள் பயிற்சி வகுப்புகள் வியாழக்கிழமை இரவு 7 மணிக்கு துவங்கி நடைபெறும். இந்த தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நான் உங்களை பயிற்சி வகுப்பில் சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.